பகவான் செவ்வாய். இந்த ரீதியா எனக்கு இந்த கிரகங்கள் வேலை செஞ்சுச்சு அப்படின்னா இதுக்கு விமோச்சனம் என்ன அப்படின்னா, நான் சொன்ன பாத்தீங்களா, சூரியன், சந்திரன், புதன், குரு, இந்த 4 கிரகங்கள் இவங்களை பார்க்கணும். இந்த 4 கிரகங்கள், இந்த சனி, இப்ப இவங்க இதுல சிக்கியிருந்தாங்கன்னா இந்த கிரகத்தோடைய பார்வையாவது இவங்களுக்கு சூரியன் பார்வையோ இல்ல சந்திரன் பார்வையோ புதன் பார்வையோ குரு பார்வையோ இருந்தால் அது திதி சூனியம் ஆகாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வலிமை இருக்கு. இப்ப இந்த விஷயத்தை வந்து ஒரு விஷயத்த கதவை அடைச்சா இன்னொரு விஷயம் நம்மளுக்கு வருங்கிறது நம்மள முன்னோர்களும் தெய்வ வாக்கும் இருக்கு இல்லையா? அப்போ ஒரு விஷயம் நம்மளுக்கு நடக்கலைன்னா இன்னொரு விஷயம் மூலியமா நம்மளுக்கு கண்டிப்பா நடக்கும். அப்படி எந்த விஷயமுமே நடக்கல, எந்த கிரகங்களின் பார்வைகளும் இல்லை என்றால் மட்டும்தான் அது திதி சூனியம். அப்ப அவங்களுக்கு மட்டும்தான் எந்த பாவம், இப்ப எந்த பாவமோ, இப்ப ரிஷபம் இருக்கு, ரிஷபத்துக்கு என்ன அமைப்பு, இந்த ரிஷபத்துக்கு இது எத்தனாம் இடம், 6. கடன் வாங்குவாங்க, ஏதாவது உடம்பு ரீதியா அவங்க வந்து ஒரு விஷயத்துல வந்து மருத்துவ செலவு அதிகமா இருந்துட்டே இருக்கும். அப்ப எந்த பிரச்சனைகள் வரும் அப்படின்னா அது எந்த பாவம், அந்த திதி சூனியம் பெற்ற ஒரு கிரகம் எந்த பாவத்துல இருக்கு, எந்த கிரகத்தோட சேர்ந்து இருக்கு, இது வந்து ஒரு 10ல ஒருத்தருக்கு பாதிக்கும், 10ல ஒருவருக்கு தான் பாதிக்கும். அப்ப 10 பேர்த்துக்குமே பொதுவான பிரதமைன்னு சொல்லி திதி சூனியம், அப்ப நீ இதை அனுபவிக்க முடியாது, இதை அனுபவிக்க முடியாதுன்னு சொல்லவே கூடாது. அப்ப இந்த ரீதியாதான் சில விஷயங்களை அவங்களுக்கு எடுத்துக்கும். புரிஞ்சுதா? அவங்களுக்கு ஏதாவது டவுட்னா கேளுங்க.
ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்கா?
ஏன்னா இது வந்து நீங்க அஷ்டமி மிதுனம் கன்னி, ashtami thithi பிறந்தவங்க அதிர்ஷ்டசாலின்னு நான் சொல்லுவேன். எல்லாரும் அஷ்டமியில எதுவுமே செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்க மேடம் அப்படின்னு சொல்லிருக்கீங்க இல்லையா? ashtami thithi பைரவருக்கு ரொம்ப பலம் அதிகம், பைரவர் வழிபாடு மிகுந்த பலத்துக்குடையவர்.
தெய்வங்களுடைய பலம் குறைவுன்னு சொல்ல முடியாது. தெய்வங்களுடைய அனுகிரகம் கொஞ்சம் வலிமை இழக்கும் போது பைரவர் என்றுமே வலிமை இழக்க மாட்டாரு. அதனாலதான் இந்த தேய்பிரை அஷ்டமியில வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா பைரவர் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியமா பண்றாரு. ஏன்னா இப்போ ஒரு வீட்டை பாதுகாக்கக்கூடிய ஒரு தெய்வம் அப்படின்னா பைரவர். அப்போ இந்த அனைத்து தெய்வங்களுடைய அமைப்பு அந்த திதியில கொஞ்சம் வலிமை இழக்கும் போது இவங்களுக்கெல்லாம் பாதுகாப்பாக எந்த ஒரு ஊடுருவலும் கெட்டதா நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக பைரவர் வந்து பாதுகாப்பா இருக்காரு. அந்த ஒரு நாள் தனிச்ச தெய்வமா முழு வலிமையோட இருக்கக்கூடிய பைரவரை தேய்பிரையில போய் வந்து நீங்க ப்ரே பண்ணி ஒரு விஷயத்த வந்து எனக்கு இது வேணும், எனக்கு இதை நடத்தி கொடுன்னு கேட்டீங்கன்னா அந்த விஷயம் நடந்துரும், 100% நடந்துரும். அப்ப அதுல இந்த அஷ்டமியில பிறந்தவங்களுக்கு ஒரு வலிமை இருக்கா? ஓகே. அப்ப இந்த அஷ்டமியில வந்து திருமணம் நல்ல வைபோகம் பண்ண வேண்டாம். ashtami thithi என்ன பண்ணலாம்? தொழில் தொடங்கலாம், ஒருத்தர் கடன் கொடுக்கலாம், இப்படி எது வேணாலும் பண்ணலாம். அப்ப அவங்களுக்கு மிதுனமும் கன்னியும் இயற்கையிலேயே புதன் பகவான் அப்படிங்கிறவர் வலிமை இழந்துதான் திதி சூனியமா இருக்காரு. அப்போ இந்த ashtami thithi பிறக்கிறவங்க கொஞ்சம் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நம்மளுக்கு வாயு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இதெல்லாமே நீங்க பாத்துக்கணும். அப்ப இவங்க இந்த சார்ட்ல வந்து எந்த ஒரு விஷயமும் இல்லைனாலும் இருந்தாலும் நீங்க நான் சொல்ற கோயிலுக்கு நீங்க போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாள், ரங்கநாத பெருமாள் பெருமாள், ஸ்ரீரங்க ரங்கநாத பெருமாள். இந்த ரங்கநாத பெருமாள் வந்து அப்படியே அனந்த சயனத்துல இருப்பாரு. ஆனா உலக மக்களை காக்கக்கூடிய ஒரு அமைப்புல இருக்காரு. அப்போ இந்த ashtami thithi பைரவர் நம்ம உலகத்தையெல்லாம் காக்கக்கூடிய அமைப்புல இருப்பாரு. இந்த திதியில பிறந்தவங்க இந்த புதன் பகவான் தான் ஞானக்காரகன். அப்ப பெருமாள் அம்சம் நம்மளுக்கு இன்னும் கிடைக்கணுங்கிறதுக்காதான் நம்ம ரங்கநாதரை போய் வழிபட்டு வரோம். அப்போ இந்த ரங்கநாதர் வழிபடக்கூடிய ஆதிசேஷன் வழிபட்ட ஸ்தலம் நாகராஜர் ஆதிசேஷன். நம்ம வந்து இரண்டு உலகங்கள் இருக்கு. பாதாள உலகம்னு ஒண்ணு இருக்கு, மேல் உலகம்னு இருக்கு. பாதாள உலகத்துல பாம்புகள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு நம்ம முன்னோர்கள் புராணங்கள்ல சொல்லப்பட்டது. அதுல ஆதிசேஷன் தான் முதன்மையான நாகராஜா. அப்ப இந்த ஆதிசேஷன் உலகத்துல இருக்கக்கூடிய நச்சுக்களையும் நஞ்சுகளையும் தன்னுக்குள் ஏற்று மக்களை வாழ்விக்கக்கூடிய ஒரு ராஜ்யத்தை தான் ஆள்றாங்களோ இல்லையோ, அவர்கள் நம்மளுக்கு கெடுதல் செய்வது இல்லை. ஒரு ஜாதகத்துல ராகு வலிமையா இருந்தா குபேர வாழ்க்கையை நம்ம ஆளலாம், ராஜ வாழ்க்கையை ஆளலாம், நல்ல ஒரு செல்வந்தரா இருக்கலாம். ஓகேவா? அப்ப இந்த ஆதிசேஷன் வழிபட்ட ஸ்தலம். யாராவது டவுட் கேக்குறீங்களா?